Hi students, welcome to Exams Efficient. நாங்கள் இந்த வீடியோவில் தூரங்கள் தொடர்பாக வரக்கூடிய கேள்விகள் தான் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். இதுவரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முதலாவது கேள்வியை பார்ப்போம். ஏபி என்னும் இருவர் ஓரிடத்திலிருந்து எதிர் திசையில் இருநூறு மீட்டர் தூரம் சென்று ஏ வலது புறமாக நூறு மீட்டர் தூரமும் பி தனது இடது புறமாக நூறு மீட்டர் தூரமும் சென்ற பின் ஏ தனது வலதுபுறம் ஐம்பது மீட்டர் தூரமும் பி தனது இடதுபுறம் ஐம்பது மீட்டர் தூரமும் சென்றனர். இப்போது இருவருக்கும் இடையிலான தூரம் எவ்வளவு? இப்போ நாங்கள் எங்கள் தரப்பட்டுள்ள தரவுகளை நாங்கள் குறிப்போம். முதலாவது என்ன சொல்லப்பட்டிருக்குது? ஏபி என்னும் இருவர் ஓரிடத்திலிருந்து எதிர் திசையில இருநூறு மீட்டர் செல்லினமாம். இப்போ ரெண்டு பேரும் வந்து ஒரு இடத்துல இருந்து ஆரம்பிக்கணும், எதிர் எதிர் திசையில இருநூறு மீட்டர். அப்போ ஏ இங்கால பக்கம் போறார் ரெண்டு வைப்பம், பி இங்கால பக்கம் போறார். அப்போ இங்கால பக்கம் போனது ஏ, இந்த பக்கம் போறது பி. எத்தனை மீட்டர் போயினாம்? இருநூறு. அப்போ ஏ இருநூறு மீட்டர், பி இருநூறு மீட்டர். அடுத்து என்ன சொல்லப்பட்டிருக்குது? ஏ வலது புறமாக நூறு மீட்டர் தூரம். இப்ப மேற்கு நோக்கி போற ஏக்கு வலது புறம் எதுவா இருக்கும்? இங்கால என்ன வடக்கு திசை தான் அவற்றை வலது புறமா இருக்க போகுது. அப்ப அவர் வலது புறமாக நூறு மீட்டர் தூரம் பயணிக்கிறார். அப்ப இது நூறு மீட்டர். அதே மாதிரி பி தனது இடது புறம், இப்ப கிழக்கு நோக்கி போற பிக்கு இடது பக்கம் எதா இருக்கும்? வடக்கு திசையை. அவருக்கு இடது பக்கம் வடக்கு திசையா இருக்க போகுது. அப்ப பி தனது இடது கை பக்கம் நூறு மீட்டர் போகிறார். அப்ப ஏயும் நூறு மீட்டர், பியும் நூறு மீட்டர். அடுத்து என்ன சொல்லப்பட்டிருக்குது? பின் ஏ தனது வலது புறம் ஐம்பது மீட்டர் தூரமும் பி தனது இடது புறம் ஐம்பது மீட்டர் தூரமும் சென்றனர். இப்ப ஏ வடக்கு திசை நோக்கி போன ஏ திரும்ப தனது வலது கை பக்கம் ஐம்பது மீட்டர் போறார். அப்ப வலது கை பக்கம்ன்றது இங்கால பக்கம், என்ன இங்கால பக்கம் ஐம்பது மீட்டர் தூரம் போறார். அதே மாதிரி பி தனது இடது கை பக்கம், பி இடது கை பக்கம்ன்றது இந்த திசை, இந்த திசையில ஐம்பது மீட்டர் தூரம் போறார். இப்ப ஏ இதுல நிற்கிறார், பி இதுல நிற்கிறார். கேள்வியை பாருங்கோ, ஏக்கும் பிக்கும் இடையிலான தூரம் எவ்வளவு? அப்ப ரெண்டு பேருக்கும் இடையிலான தூரத்தை என்னன்னு காண போறோம். இது பாருங்க, ஒரு செவ்வக வடிவில இருக்குதுன்னு. இப்ப இது இருநூறும் இருநூறுமெண்டா இந்த மொத்த தூரமும் நானூறு மீட்டர். இங்க இருந்து இவ்வளவு வரைக்குமான இந்த மொத்த தூரம் நானூறு மீட்டர். நானூறு மீட்டரில் இது ஐம்பது, இது ஐம்பது, ஐம்பதும் ஐம்பதும் நூறு. அப்ப நானூறு மீட்டரில் நூறு மீட்டரை கழிச்சமெண்டா எவ்வளவு? முந்நூறு மீட்டர். அப்ப ஏக்கும் பிக்கும் இடையிலான இந்த இடைவெளி முந்நூறு மீட்டர்.
இரண்டாவது கேள்வியை பார்ப்போம். ஏபி என்னும் இருவர் ஓரிடத்திலிருந்து எதிர் எதிர் திசையில் நானூற்றி ஐம்பது மீட்டர் தூரம் சென்று ஏ தனது வலது புறமாக இருநூறு மீட்டர் தூரமும் பி தனது இடதுபுறமாக இருநூறு மீட்டர் தூரமும் சென்று மீண்டும் ஏ தனது வலதுபுறமாக நூறு மீட்டரும் பி தனது இடதுபுறமாக நூறு மீட்டரும் சென்றனர். இப்போது ஏபி இருவருக்கும் இடையிலான தூரம் எவ்வளவு? நாங்கள் இப்ப தரவுகளை குறிப்போம். முதலாவது என்ன சொல்லப்பட்டிருக்குது? ஏபி என்னும் இருவர் ஓரிடத்திலிருந்து எதிர் எதிர் திசையில நானூற்றி ஐம்பது மீட்டர் தூரம் பயணம் செய்யணும். நாங்கள் இந்த இடத்துல ஆரம்பிப்போம். ஏயும் பியும் எதிர் எதிர் திசை. நம்ம எதிர் திசையண்டா ஒரு ஆள் இந்த திசையில போனாருண்டா மேற்கு திசை நோக்கி போனா மற்றவர் கிழக்கு திசை நோக்கி போக போறார். அப்ப ஸ்டார்ட் பண்ற இடம் ஒன்று, எதிர் எதிர் திசையில போயினோம். எத்தனை மீட்டர்? நானூற்றி ஐம்பது மீட்டர். அப்ப இவர் நானூற்றி ஐம்பது, பிஎம் நானூற்றி ஐம்பது. அடுத்தது பாருங்க, ஏ தனது வலது புறமாக இருநூறு மீட்டர் தூரமும் பி தனது இடதுபுறமாக இருநூறு மீட்டர் தூரமும் சென்று, இப்ப மேற்கு திசை நோக்கி போற ஏக்கு வலதுபுறம் எதுவா இருக்க போகுது? வடக்கு திசை. அப்ப ஏ இந்த வலது கை பக்கம் வடக்கு திசை. இப்ப வடக்கு திசை நோக்கியவர் இருநூறு மீட்டர் தூரம் பயணம் செய்கிறார். அதே மாதிரி பி தனது இடது கை பக்கம், இப்ப பிக்கு இடது கை பக்கம் என்றது எது? அதுவும் வடக்கு திசை. அப்ப பியின் இடது கை பக்கம் என்றது வடக்கு திசை. இப்ப பியும் வடக்கு திசை நோக்கி இருநூறு மீட்டர் தூரம் பயணம் செய்கிறார். அடுத்தது பாருங்க, மீண்டும் ஏ தனது வலது புறமாக நூறு மீட்டரும் பி தனது இடது புறமாக நூறு மீட்டரும். அப்ப இதுல நிக்கிற ஏ திரும்ப தனது வலது கை பக்கம் நூறு மீட்டர் தூரம் பயணம் செய்கிறார். அப்ப இதுல நின்று கொண்டு இங்கால பக்கம் வலது கை பக்கம் என்ன, இப்ப இங்க இருந்து நூறு மீட்டர் தூரம் பயணம் செய்கிறார். அதே மாதிரி பியும் தனது இடது கை பக்கம், இப்ப பிக்கு இடது கை பக்கம் எதா இருக்க போகுது? மேற்கு திசை. அப்ப பி தனது இடது கை பக்கம் நூறு மீட்டர் தூரம் பயணம் செய்கிறார். கேள்வியை பாருங்கோ, ஏக்கும் பிக்கும் இடையிலான தூரம் எவ்வளவு? பாருங்கோ, இதுவும் ஒரு செவ்வக வடிவில இருக்குது என்ன. இது நானூற்றி ஐம்பது, இது நானூற்றி ஐம்பது. அப்ப நானூற்றி ஐம்பது நானூற்றி ஐம்பதும் தொள்ளாயிரம் மீட்டர். ஆகவே இங்கே இருந்து இவ்வளவு வரைக்குமான தூரம் தொள்ளாயிரம் மீட்டர். இதுல பாருங்கோ, இவ்வளவும் நூறு மீட்டர், இவ்வளவும் நூறு மீட்டர் போனா மிச்சம் எவ்வளவு வந்து வரப்போகுது? தொள்ளாயிரம் சய இருநூறு கழிச்சமண்டா எழுநூறு. ஆகவே ஏக்கும் பிக்கும் இடையிலான இடைவெளி எழுநூறு மீட்டர். அப்ப இந்த கேள்விக்கான விடை எழுநூறு மீட்டர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.